Hello guys, welcome back to SKSS lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Veg Hakka Noodles எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட் அதுக்கு நான் வந்து நூடுல்ஸை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வெஜிடேபிள்ஸில் half carrot, half capsicum, 1 onion and 1 tomato எடுத்து வச்சுருக்கேன். தென் கொஞ்சம் பட்டாணி, ஸ்ப்ரிங் ஆனியன், 2 பச்சை மிளகா, தென் ஒரு 4 பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா அண்ட் உப்பு எல்லாமே ஹாஃப் ஸ்பூன் எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கின உடனே அதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த கேரட்டை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா தக்காளியை ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடாது, இல்லைன்னா புளிப்பாயிடும். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் எல்லா வெஜிடபிள்ஸுமே நீட்டாக கட் பண்ணி நீட் நீட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கை பட்டாணி அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் பன்னீர், மஷ்ரூம் வேறு எப்படி வேணாலும் கூட போட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பாதி கேப்சிகமாக அதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா காயுமே நீங்கள் வேக வச்சும் சேர்த்துக்கலாம், இல்லைனா இது மாதிரி போட்டு வதக்கியும் வேக வச்சுக்கலாம். இப்போ கடைசியாக நான் இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா மசாலாஸுமே அதில் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு, தென் கரம் மசாலா எல்லாமே ஹாஃப் ஹாஃப் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் காயை வேக வச்சும் சேர்த்துக்கலாம், இல்லைனா இது மாதிரி வதக்கிட்டும் வேக வச்சுக்கலாம். இப்போ நான் அதில் லைட்டாக ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது அந்த ஹாஃப் டம்ளர் தண்ணி கொஞ்சம் நல்லா காய் எல்லாமே நல்லா வதங்கி வெந்துருச்சு. இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த நூடுல்ஸை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக இதுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ஸோ ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டோன்னே டிஷ் வந்து ரெடி ஆகிடுச்சு. Hotel style veg hakka noodles கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நீங்கள் இது வரைக்கும் நார்மலாக தான் நான் வந்து நூடுல்ஸ் செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு வாட்டி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் நீங்கள் பன்னீர், மஷ்ரூம் இல்லை வேறு எதனா வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணி செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளும் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. டேஸ்ட் ஆஸ் யூஷுவல் சூப்பராக இருந்தது. அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு வேறு என்ன ரெசிபி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் எப்படி இருந்தது அப்படின்ற ஃபீட்பேக்கே கமெண்ட்டில் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until bye, tata.